Hi hello welcome back to my channel Radhi lifestyle. இன்றைக்கி வந்து ஒரு ஆந்திரா ஸ்டைல் துவையல் தான் அரைக்க போகிறோம். இது வந்து full and full Andhra style அவங்களுடைய மெத்தடு தான் இது. பீக்கங்காய் இருக்கு இல்லையா, அதோட தோல் வச்சு நம்ம ஒரு துவையல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் நான் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். மிளகாய், கொஞ்சம் புளி, கடலைப்பருப்பு அண்ட் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம் அண்ட் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. காரம் தேவைப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ வந்து நீங்கள் நல்லெண்ணெய் இல்லை நீங்கள் குக்கிங் ஆயில் ஏதோ ஒரு ஆயில் வந்து ஊற்றிட்டு நீங்கள் அதில் இது எல்லாமே நாங்கள் நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் நாள் நல்லாயிருக்கும், வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். துவையல் நல்லா நல்லா இது வதக்கிட்டிங்கன்னா அதை வந்து ஒரு ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் வச்சு கூட ஊறுகாய் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் இதில் வந்து சீரகம் போட்டுக்கிறேன். சீரகம் வந்து நம்ம ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு, நல்ல டைஜஷன் கொடுக்கும். ஸோ அதனால் சீரகம் அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, அது கொஞ்சம் வந்து செவந்து பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதில் வந்து கடுகும் உளு கடுகு சாரி உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், கொஞ்சம் ரெடிஷ் ஆகிடுச்சா. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் மிளகா அண்ட் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது மூணுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா நம்ம வதக்கிட்டே இருக்கணும். அதுவும் கொஞ்சம் நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் ஆகிற வரைக்கும் ரொம்ப தீய விட்டுறாதீங்க. கொஞ்சம் அப்படியே சிகப்பாக ஆகும்போது நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் வெங்காயம் தக்காளி போட்டு அதே மாதிரி வதக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து வெங்காயமும் தக்காளியும் ஒன்று ஒன்று தான் எடுத்திருக்கேன். ஏன்னா குவான்டிட்டி கொஞ்சம் தான். ஒரு கால் கிலோ பீக்கங்காய் அதோடைய ஸ்கின்னு தான் நான் வந்து உரித்து வச்சுருக்கேன். அதனால் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போதும். ஏன்னா நம்ம புளியும் இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஒரு தக்காளியே போதுமானது. பாருங்கள், இந்த பீக்கங்காய் தோல் வந்து நல்ல ஒரு பிஞ்சு காய். ஸோ அதனால தான் நான் அப்படியே நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நல்லா பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம். நல்லா தோலை சீவிட்டு அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் அதை பொடியாக கட் பண்ணி கூட நல்லா கீரை நம்ம கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதோட சேர்த்து வதக்கலாம். அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
இது கூட கொஞ்சம் புளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் புளியமும் சேர்த்து நல்லா அரைச்சிக்க போகிறேன். நல்லா சாஃப்டாக கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஆற விட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
புளியவும் அதிலேயே சேர்த்து வதக்குறேன். ரெண்டு மிளகாய் தான் போட்டிருக்கேன், போதும் காரம், ரொம்ப காரம் போட்டுக்க வேணாம். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வதங்கினோடனே இப்போ நம்ம இதை கொஞ்ச நேரம் ஆற விட போகிறோம். ஓகே,
அரையாது. ஸோ இந்த ஸ்டேஜ்க்கு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் துவையல் உடைய பதம். இப்போ நான் வந்து இதை கடுகு கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளித்து அதில் கொட்ட போகிறேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் கடுகு ஆட் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வீட்டில் வடகம் செஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா வடகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். துவையல் ரெடி. துவையல் பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு இவ்வளோ தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க, அப்புறம் சட்னி மாதிரி ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு தண்ணி வச்சுக்கோங்க, போதும். இதில் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கடுகு போட்டுட்டேன். அதில் கொஞ்சமாக கடுகு நல்லா பொரியுது பாருங்கள். இந்த மாதிரி கடுகு பொரிஞ்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்க்கலை. ஸோ நீங்கள் பூண்டு வேணுன்றவங்க பூண்டும் சேர்த்துக்கலாம். அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த துவையல் எப்படி இருக்குது நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.